வணக்கம் மக்களே, welcome to Panam Guru. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி பா பேச போகிறோம்னா, இப்போது நிஃப்டி நிஃப்டி பற்றி ஒரு பேசிடலாம் சின்னதாக. Nifty fifty வந்து மார்க்கெட்டில் எப்படி போயின்ட்டுருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் ஃபோர் ஃபிஃப்டி நைன்னு அடிக்க மாட்டேங்கிறது, டுவெண்ட்டி சிக்ஸ் ஃபைவ் ஹண்ட்ரடும் அடிக்க மாட்டேங்கிறது. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் மாட்டின்னு இருக்கு. ஸோ நமக்கு twenty four four fifty nine அடிக்க அடித்தா நமக்கு ஒரு ட்ரெண்டு தெரியும். டுவெண்ட்டி சிக்ஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் அடித்தாலும் நமக்கு ஒரு ட்ரெண்டு தெரியும். இது ரெண்டுத்துக்கும் புல்ஸ் அண்ட் பேர்ஸ் ரெண்டு பேரும் சண்டை போட்டுன்னு இருக்காங்க. இப்போதைக்கு அது சரியாக டைரக்ஷன்லெஸ்ஸாக இருக்குது. சரியாக பார்த்தா எல்லா டெய்லி பார்த்தோன்னா நம்ம வந்து காலையில் எழுந்துட்டு பார்த்தோன்னா நிஃப்டி கேப்பப் ஆகிறது. இந்த கேப்பப் ஆகிறது ஒட்டுமே நல்லதல்ல. கேப்பப் ஆனான்னா மா மார்க்கெட் கீழே விழும். ஸோ இந்த கேப்பப் எல்லாமே ஒட்டுமே நல்லதில்லை. ராத் சாட்டர்டே சண்டே ஏதோ நியூஸ் வருது, நம்ம வந்து காலையில் மண்டே எழுந்துட்டு பார்த்தோன்னா நிஃப்டி கேப்பப் ஆகி கிடக்கிறது, எல்லா ஸ்டாக்கும் விலை ஏறி கிடக்கிறது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த கேப்பப் வந்து எப்போதுமே ஒரு ட்ராப்பு, ஒரு செல்லர்ஸ்க்கு வேண்டிய இது ஒரு ட்ராப்பு, செல்லர்ஸ்க்கு தான் நல்லதாக இருக்கும். அதனால் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னால். சரி, இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து bank nifty. Bank nifty வந்து sixty one thousand four hundred and எயிட்டீனுக்கு மேலே இருந்தால் தான் அது பை மோடில் போகும். அதுக்கு கீழே இருந்ததுன்னா, அதாவது fifty nine thousand six hundred and forty ஃபைவ்க்கு fifty nine thousand six hundred and forty ஃபைவ்க்கு கீழே செல் மோ மோட் ஆகிடும். So sixty one four one எயிட்டுக்கு மேலே இருக்கா இல்லை ஃபிஃப்டி நைன் சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு கீழே இருக்கா, அதுதான் பேங்க் நிஃப்டியை பற்றி பார்க்கணும். ஸோ இதுதான் பேங்க் நிஃப்டியில் சிக்ஸ்டி ஒன் ஃபோர் ஒன் எயிட்டுக்கு மேலே போச்சுன்னா அது ஒரு மேல் நோக்கி போகும். அப்போது பேங்க் நிஃப்டியில் உங்களுக்கு ஸ்டெ ஸ்டெபிலிட்டி கிடைக்கும். இப்போதைக்கு அப்போது எல்லா பேங்க் ஸ்டாக்கும் மேலே போகிறதுக்கு நிறைய சான்சஸ் உண்டு. ஸோ நம்ம இப்போதைக்கு பார்க்க போகிறது சிக்ஸ்டி ஒன் ஃபோர் ஒன் எயிட்டா இல்லை ஃபிஃப்டி நைன் சிக்ஸ் ஃபோர் ஃபைவா, இதுதான் bank nifty பற்றி நம்ம பார்க்குறது. நமக்கு அடுத்த கொஞ்சம் ஐடி ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து பார்த்துடலான்னு நினச்சேன். ஸோ ஐடி ஸ்டாக்ஸ் வந்து விப்ரோ வந்து டூ செவன்ட்டி நைனுக்கு மேலே தான் பை மோடு, டூ சிக்ஸ்டி ஃபைவ்க்கு கீழே செல் மோடு. இன்ஃபோசிஸ் பார்த்தோன்னா சிக்ஸ்டி நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலே பை மோடு, ஃபிஃப்டீன் நைன்ட்டி எயிட்டுக்கு கீழே செல் மோடு. ஸோ டிசிஎஸ்ன்னா டூ நைன் டூ டூக்கு மேலே தான் நல்லா இருக்கும், பை மோடாக இருக்கும். அதுக்கு கீழே டூ செவன் ஒன் ஃபோருக்கு கீழே போயிடுத்துன்னா செல் மோட் ஆகிடும். ஹெச்சிஎல் டெக் வந்து ஒன் செவன் ஒன் ஃபோருக்கு மேலே இருந்தால் நல்லது. பையர்ஸ் நம்ம மாதிரி இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒன் செவன் ஒன் ஃபோருக்கு மேலே இருந்ததுன்னா ஹெச்சிஎல் டெக் நல்லது. சி இல்லாட்டி சிக்ஸ் ஒன் சிக்ஸ் ஒன் த்ரீக்கு கீழே போயிடுத்துன்னா அது வந்து செல் மோடில் போயிடும். டெக் மஹிந்திரா பார்த்தோன்னா ஒன் ஃபைவ் ஃபைவ் நைனுக்கு மேலே இருக்கணும். ஒன் ஃபைவ் ஃபைவ் நைனுக்கு மேலே இருந்ததுன்னா sixteen thirty five seventeen ten காமிக்கிறதுக்கு சான்ஸ் உண்டு. அதே ஃபோர்டீன் எயிட்டி ஃபோருக்கு கீழே போயிடுத்துன்னா அது ஃபோர்டீன் ஜீரோ நைனுக்கு வேறு போகிறதுக்கு சான்சஸ் உண்டு டெக் மஹிந்திரா. இப்போதைக்கு நம்ம பார்க்குறதுல டிசிஎஸ் தான் ரொம்ப வீக் ஸ்டாக்கு. பாக்கி எல்லாம் ஒரு சுமாராக இருக்குது. நம்ம விப்ரோ எடுத்தாலும் சரி, டி இன்ஃபோசிஸ் எடுத்தாலும் சரி, இல்லை ஹெச்சிஎல் டெக் எடுத்தாலும் சரி, எல்லாம் என்ன நம்ம வந்து டெக் மஹிந்திரா எடுத்தாலும் அதெல்லாம் சுமாராக இருக்குது. ஆனால் டிசிஎஸ் தான் ரொம்ப வீக் ஸ்டாக் இந்த ஐடி பேக்கில், அது ரொம்ப வீக்காக இருக்குது. ஸோ நம்ம எப்போதுமே இந்த வீக்கான ஸ்டாக்கை எப்போதுமே நம்ம பார்க்கணும். அந்த மாதிரி இனியும் கீழே போகிறதான்னு, அதுக்கு ரொம்ப கம்மியாக விலையில் கிடைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து வே வாங்கினா சரியாகாது, அது கீழேயே போயின்னு இருக்கும், நம்ம மாட்டின்ட்டுடுவோம். அதனால் அது பாக்கி எல்லா ஸ்டாக்கும் சுமாராக தான் இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு ஆவரேஜ் ரிட்டர்ன் தான் கிடைக்கும், பெரிய ரிட்டர்ன்லாம் க எதிர்பார்க்காதுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து டாடா ஸ்டீல். டாடா ஸ்டீல் வந்து ஒன் நைன்ட்டி ஒனுக்கு மேலே two hundred, two hundred and ten, two one nine போகிறதுக்கு நிறைய சான்சஸ் உண்டு. ஒன் எயிட்டி டூவில் அவங்க செல் கீழே போச்சுன்னா செல் மோட் ஆகிடும். One seventy three, one sixty four, one fifty four போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் டாடா ஸ்டீல் வந்து ஒன் நைன்ட்டி ஒனுக்கு மேலே இருக்கும்போது அது வந்து two hundred, two hundred and ten இந்த போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. டாடா ஸ்டீல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஸ்ட்ராங் கவுண்டர், நல்ல கவுண்டர், ஸ்ட்ராங்காக இருக்குது டாடா ஸ்டீல். ஸோ அதனால் டாடா ஸ்டீல் வந்து ஒன் நைன்ட்டி ஒனுக்கு மேலே இருந்ததுன்னா கன்சிடர் பண்ணலாம். அடுத்தது வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து ஒன் ஜீரோ ஃபோர் எயிட்க்கு மேலே இருந்ததுன்னா one zero nine four, one one four zero, one one eight five போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவும் ரொம்ப ஸ்ட்ராங் கவுண்டர். இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் bank nifty பை ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் உண்டு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஹெவி வெயிட்டு கவுண்டர் வந்து பை மோடில் இருக்கும்போது bank nifty பறக்கும். அப்போ bank nifty பறந்ததுன்னா நிறைய பேங்க் ஸ்டாக்ஸ் எல்லாம் பறக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் உண்டு. இப்போது ஸ்டேட் பேங்க் வந்து செல் மோட் ஆகணும்னா ஒன் தௌசண்ட் த்ரீக்கு கீழே போனோம், அப்போ தான் nine fifty seven, nine one two வரது காமிக்கிறதுக்கு சான்சஸ் உண்டு. இப்போதைக்கு ஸ்டேட் பேங்க் ஒன் ஜீரோ ஃபோர் எயிட்டுக்கு மேலே இருக்கிறதுனால அது ஸ்ட்ராங் கவுண்டர், ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். அதுக்கடுத்த ஸ்டாக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து supreme industries. Supreme industries ஒரு நல்ல கம்பெனி. சுப்ரீம் இண்டஸ்ட்ரீஸ் வந்து இப்போதைக்கு நியாய விலைக்கு கீழே ஃபோர் டூ ஜீரோ ஃபோர் தான் நியாய விலை, அதுக்கு கீழே தான் இருக்குது. ஆனால் சுப்ரீம் இண்டஸ்ட்ரீஸ் வந்து சுப்ரீம் இண்டஸ்ட்ரீஸ் வந்து த்ரீ நைன் நைன் டூக்கு மேலே four two three eight, four four eight four, four seven three zero காமிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. Three seven four six sell mode, three seven four சிக்ஸ்க்கு கீழே போச்சுன்னா three four nine nine, three two five three காமிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் supreme industries three nine nine டூக்கு மேலே இருந்ததுன்னா நம்ம கன்சிடர் பண்ணலாம். அடுத்து அதுக்கடுத்த ஸ்டாக் நம்ம பார்க்க போகிறது வந்து தெர்மேக்ஸ். தெர்மேக்ஸ் இது வந்து பூனே பேஸ்ட் ஒரு இன்ஜினியரிங் கம்பெனி, ரொம்ப நல்ல கம்பெனி தெர்மேக்ஸ் வந்து. தெர்மேக்ஸ் வந்து ஆனால் இப்போது ஸ்டாக் ரொம்ப வீக்காக இருக்குது. டூ செவன் ஃபைவ் ஃபைவ்க்கு மேலே இருந்ததுன்னா two nine eight zero, three two zero five, three four three zero காமிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. டூ ஃபைவ் த்ரீ ஜீரோக்கு கீழே வந்து தெர்மேக்ஸ் வந்து செல் ஆகிடும். டூ த்ரீ ஜீரோ ஃபைவ் Two zero eight zero one eight five five போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இது நியாய விலை த்ரீ சிக்ஸ் நைன் நைனுக்கு கீழே தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அப்போ எப்படி பார்த்தாலும் நம்ம டூ செவன் ஃபைவ் ஃபைவ்க்கு கன்சிடர் பண்ணாலும் இது three six nine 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 வரை தான் இந்த வருஷம் போகிறதுக்கு சான்சஸ் உண்டு. ஏன்னா அந்த நியாய விலை வந்து உங்களுக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆட்டமாக ஆக்ட் பண்ணும். என்ன என்னாலும் நம்ம கணித்த ஃபிகரில் த்ரீ சிக்ஸ் நைன் நைன் காமிக்கிறது இல்லை, த்ரீ ஃபோர் த்ரீ ஜீரோ தான் மேக்ஸிமம் காமிக்கிறது. ஸோ இதை இதை இந்த ஃபிகர்ஸ் எல்லாம் வச்சுட்டு நீங்கள் வந்து கேல்குலேட் பண்ணி எவ்வளோ ரிட்டர்ன் வருதுன்னு பாருங்கள். அந்த ரிட்டர்னுக்கு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் அந்த ஸ்டாக்கில் நீங்கள் வந்து அது நீங்கள் வந்து அதில் புது கன்சிடர் பண்ணுறதுக்கு பண்ணுறதுக்கு அவங்க தனிப்பட்ட விருப்பம். நான் ஒரு செபி ரெஜிஸ்டர்டு இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் இல்லை. இப்போ இங்கே சொல்கிறது கருத்து எல்லாமே எஜுகேஷ்னல் பர்பஸுக்கு தான். நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதுக்கு முன்னால் ஒரு செபி ரெஜிஸ்டர்டு அட்வைசரை கலந்து பறை பரிந்துரைத்து அவருடைய ஆலோசனை படி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டும் சப்ஜெக்ட் டு மார்க்கெட் ரிஸ்க். மீண்டும் நம்ம பல கம்பெனியை பற்றி யோ கணித்து நான் சொல்கிறேன். இதுவரை நம்ம கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட முப்பது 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 முப்பத்தஞ்சு கம்பெனிக்கு பற்றி நம்ம கணித்து சொல்லியிருக்கோம். இதெல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.